Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் கரண். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயற்கை முறையில் நம்ம எப்படி நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு நம்ம குடல் புழு நீக்கம் வந்து பண்ணலாம். நம்ம இயற்கை முறையில் நம்ம கோழிகளுக்கு வந்து குடல் புழு நீக்கம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் சில கவனிக்க வேண்டிய ஸ்டெப்ஸு, சில கவனிக்க வேண்டிய மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக கவனித்து நம்ம பண்ணாதான் கரெக்டான முறையில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வந்து குடல் புழு நீக்கம் வந்து ஆகும் இயற்கை முறையில் நம்ம பண்ணும் போது. அந்த மெத்தட்ஸ்லாம் என்ன, அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் என்ன, அதே மாதிரி எதனால் வந்து நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வந்து குடற்புழு வந்து உருவாகுது, அதே மாதிரி இந்த குடற்புழு நீக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக, இல்லை இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக அப்படின்னு எல்லாமே நாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸு, எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் உங்களோட வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம கண்டென்ட் குள்ள போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எதனால் நாம் வளர்த்தக்கூடிய நாட்டுக்கோழிகளுக்கு வந்து குடல் புழு வந்து உருவாகுது அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அது சொன்னதுக்கப்புறம் நம்ம அதுக்கான இயற்கை முறையை நம்ம யூஸ் பண்ணி எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் 90% வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழிகளுக்கு வந்து குடல் புழு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா அதோட எச்சங்கள்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் வந்து நாட்டுக்கோழிகள் வளர்த்திட்டு இருக்கோம் அப்படின்னா நான் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்கோழிகள் அடையிற இடத்தும் சரி, நம்ம நாட்டுக்கோழிகள் மேயிற இடத்த சரி நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து குடல் புழுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழிகளோட எச்சத்தில் தான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகும். நம்ம கண்ணுக்கே தெரியாத முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருக்கும். வந்து ஒரு 4 நாள் இல்லை ஒரு 5 நாள் நம்ம நாட்டுக்கோழிகளோட எச்சங்களை நம்ம வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த எச்சங்கள் வந்து எங்கே வந்து தேங்கியிருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடல் புழுவோட முட்டைகள் எல்லாமே வந்து இருக்கும். அந்த எச்சங்களை சப்போஸ் நம்ம கோழி போய் பறிச்சு மேயறது, இல்லை அந்த எச்சங்களை போய் ஏதோ ஒன்று வாய் வைக்கிறது, அந்த மாதிரி வச்சுது அப்படின்னா அந்த நாட்டுக்கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடல் புழு வந்து உருவாயிரும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகளுக்கு வந்து 90% வந்து குடற்புழு வந்து உருவாகுது. இன்னொரு 10% என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரி மேயும் போது நிறையா புழுக்கள் அந்த மாதிரிலாம் சாப்பிடும். சப்போஸ் பை சான்ஸ் வந்து அது சாப்பிட்ட புழு ஏதோ ஒன்று வந்து ஜீரணமாகாமல் அது அப்படியே இருந்தது அப்படின்னா அது வந்து அது குடற்குள்ளே போய் அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாளாக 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 வந்து உங்களுக்கு வந்து குடற்புழு வந்து அதுக்கு வந்து உருவாயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% தான். நாட்டுக்கோழிகள் வந்து புழுக்கள் சாப்பிட்றாங்காட்டி அதுக்கு வந்து குடற்புழு வந்துடும் அப்படின்னா அப்படி கிடையாது. அது ஏதோ ஒரு 10% வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 90% வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட எச்சம் வந்து எங்கே தேங்கியிருக்கோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புழுக்கள் வந்து உருவாகுது. அங்கே போய் கோழிகள் வந்து வாய் வைக்கும் போது அதுக்கு வந்து குடற்புழு வந்துடுது. இதான் 90%க்கான வந்து ரீசனு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வந்து குடற்புழு உருவாகிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான்.
இப்போ வந்து நம்ம எப்படி நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வந்து இயற்கை மருத்துவம் யூஸ் பண்ணி நம்ம வந்து குடல் புழு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக நீக்கம் பண்ணலாம், என்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணால் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக இயற்கை மருத்துவத்திலே குடல் புழு நம்ம வந்து நீக்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக நாட்டுக்கோழிகளுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இயற்கை முறையில் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பப்பாளி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீர்ப்பூசணின்னு சொல்லுவாங்க. உள்ளே உடச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வெள்ளை கலரில் இருக்கும், இதை சுற்றி போகிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த நீர்ப்பூசணி வந்து கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து நான் வந்து யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வேப்பம் கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்பம் கொழுந்தை நான் வந்து அம்மியில் போட்டு அரைச்சி அதை நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். அது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் வந்து இருக்கும். இந்த வேப்பங்கொழுந்து சாப்பிட்றதுனால நம்ம நாட்டுக்கோழிகளோட கறி வந்து கசக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாது. இப்போ இந்த பப்பாளி ஆகட்டும், இல்லை நீர்ப்பூசணி ஆகட்டும், இந்த வேப்பங்கொழுந்தாகட்டும், இதை நம்ம எந்த மாதிரி முறையில் கொடுத்தா அதுக்கு கம்ப்ளீட்டாக வந்து உடல் புழு நீக்கம் வந்து ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மெடிசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்போமர், அல்பண்டசோல் அதெல்லாம் நம்ம வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து கொடுப்போம். கொடுத்தோம் அப்படின்னா உடனே நமக்கு வந்து ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும், உடனே குடல் புழு வந்து நீக்கமாயிரும். ஆனால் இந்த இயற்கை மருத்துவத்தை பொறுத்த வரையும் அந்த பப்பாளியும் சரி, அந்த நீர்ப்பூசணி, இந்த வேப்பங்கொழுந்து இதெல்லாமே நீங்கள் வாரத்துக்கு நீங்கள் வளர்த்தக்கூடிய கோழிகளுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் வந்து 2 டைம் நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே வரணும். இப்போ இந்த வாரம் நீங்கள் 2 டைம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்த வாரம் மறுபடியும் நீங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் அது நீங்கள் கொடுக்கணும். 2 மாதத்துக்கு ஒரு டைம் இதை நீங்கள் கொடுத்துட்டு குடல் புழு வந்து நீக்கம் ஆயிருமானா கண்டிப்பாக நீக்கம் ஆகாது. நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க வீடியோவில் வந்து இதை கொடுங்க சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து 2 மாதத்துக்கு ஒரு டைம் கொடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நீக்கம் ஆகாது. அதை யாரும் சொல்கிறது இல்லை. நாட்டு மருந்து பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடனே ரிசல்ட் தெரியாது, நம்ம நிறைய நாள் கொடுக்க கொடுக்க தான் ரிசல்ட் தெரியும். நீங்கள் இயற்கை முறையில் தான் நீங்கள் வந்து உங்கள் கோழிகளை வளர்த்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 2 டைம் நீங்கள் இந்த பப்பாளியோ இல்லை வந்து நீர் பூசணி இல்லை வந்து இந்த வேப்பம் கொழுந்து இதை நீங்கள் உங்கள் கோழிகளுக்கு வந்து கொடுத்துட்டே வரும்போது கொடுக்க கொடுக்க வாரத்துக்கு 2 டைம் கொடுக்க கொடுக்க அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து குடற்புழு நீக்கம் வந்து கம்ப்ளீட்டாக ஆயிரும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மெத்தடு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழிகளுக்கு குடற்புழு நீக்கம் பண்ணுறதுல இயற்கை மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இல்லை இங்கிலீஷ் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன கேட்டால் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன் தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை கம்மியாக இருக்கும். இயற்கை மருத்துவம் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாரத்துக்கு 2 டைம் நீங்கள் வந்து அது போட்டுக்கிட்டே இருக்கணும். இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு டைம் இல்லை 2.5 மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும், அது குடற்புழு நீக்கம் வந்து ஆயிரும். அதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம சேனல் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அந்த இங்கிலீஷ் மெடிசன்லையும் நம்ம வந்து இந்த ஃபார்முலா மாற்றி கொடுக்கணும். அதாவது இந்த மாதம் நீங்கள் அல்போமர் கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த 2.5 மாதம் கழிச்சு அந்த அல்போமரே கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரிய வராது, கேட்காது. அடுத்த 2.5 மாதம் கழிச்சு நீங்கள் வந்து அல்போண்டசோல் கொடுக்கணும். அந்த மாதிரி ஃபார்முலா வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கணும். அதுவும் நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் எப்படி கொடுக்குறதுன்னு. அதுவும் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், உங்களுக்கு நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வந்து ஆர்கானிக்காக வளர்த்தணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா எந்த ஒரு இங்கிலீஷ் மெடிசனும் இருக்காமல் என் கோழி வந்து இயற்கையாக ஆர்கானிக்காக நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த நாட்டு மருத்துவத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா ரிசல்ட் தரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை மருத்துவத்தில் நம்ம எப்படி கரெக்டான முறையில் நம்ம கோழிகளுக்கு நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதே நான் ஏதோ வந்து தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை தெரியாமல் சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதை பற்றி இன்னும் நிறையா தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை படித்து பார்த்து நானும் கற்றுக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து உயர்வோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து Karan Koli valarpu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from Karan.